எல்லாருமா சேர்ந்து ஐயா எடப்பாடியார் காதுல ஒரே மாதிரி ஓதி இருக்காங்களாம். ஐயா நல்லா கேட்டுக்கங்க, இதே நிலைமை கண்டினியூ ஆச்சு ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க தாங்க முதல்வர் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாதுங்க ஐயா. ஏன்னா பத்து முறை தேர்தலை நீங்களும் விடாம போட்டி போட்டிய, டயர்டாகாம போட்டி போட்டிய, உங்களோட பாசிட்டிவிட்டி எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் சொல்லி சொல்லி உங்க மேல பொத்தலை போட்டாங்களே, அதை நீங்க பார்த்தீங்கல்ல. எந்த நம்பிக்கையில நீங்க மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றீங்கன்னா இது வரைக்கும் புரியல. ஒவ்வொரு முறையும் நீங்க நல்லாவே சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்லிட்டு பேசாம போயிடுறீங்க. உங்களுக்கு இருக்கிற மனதைரியம் எங்களுக்கு இல்லையா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு கல்யாண ஊர்வலம் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அது உங்களுக்கு கல்யாண ஊர்வலம் இல்லை, அது உங்களுக்கு நடக்கிற இறுதி ஊர்வலம், அரசியல் இறுதி ஊர்வலம். அது உங்களுக்கு மட்டும் நடந்தா எங்களுக்கு பரவாயில்ல, கூடவே எங்களையும் சேர்த்துல கூட்டிட்டு போறிய. அதனால கொஞ்சம் உங்க ஈகோவை எல்லாம் பியூரோவில் வச்சு மூடிட்டு அந்த பழைய சொந்தங்களை மறுபடியும் கொஞ்சம் கூப்பிடுங்களேன். ஏன் இப்போ நீங்கள் ரொம்ப வரப்பா இருக்கீங்க? சொல்கிற லூஸ் பண்ணுங்க. இதை கேட்டுட்டு இப்படிலாம் வரப்பாகக்கூடாது. வரப்பாகணும்னா நாம் எதையாச்சும் ஒன்றை ஜெயிச்சிருந்துருக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டோம், ஆனால் இப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறத கேட்குற அளவுக்கு நீங்கள் எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்திருக்கலாம். அதுக்கு எடப்பாடியார் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார் பாருங்க. பத்து ரூபா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. ஐயா எடப்பாடியாரு இத்தனை வருஷமா எவ்வளவோ முண்டி பார்த்தாரு. யோ நானும் தலைவர் தாயா, எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கியா, நம்புங்கய்யா அப்படின்னு எவ்வளவோ போராடி பார்த்தாரு. அவரால் உள்ள இருக்கிறவங்கள தான் நம்ப வைக்க முடிஞ்சு. நம்ப வைக்க முடிஞ்சிச்சா இல்லை மொத்தமாக நியாய விலை கடையில் வாங்கினாப்பிள்ளையான்றது தெரியல. அங்கே இருக்கிறவங்க நம்பினாங்க. பட் அதுக்கப்புறம் கீழே வந்து எதுவுமே அவர் மேலே நம்பிக்கை வர்ற அளவுக்கு ஐயாவால் எதுவும் செய்ய முடியல. வர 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 தேஞ்சு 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 கடைசியில் இது எங்கே தேராதுன்ற நிலைமைக்கு போகிற அளவுக்கு வந்தாச்சு. ஏன் தேர்தலில் போட்டியே போட வேண்டாம், அதை ஒரு சாக்கா, அதெல்லாம் வந்து அவங்க அநியாயமாக தான் பண்ணுவாங்க, அவங்கள பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த தேர்தலையே புறக்கணிக்கிற அளவுக்கு போயாச்சு. இத்தனைக்கும் அங்கே போய் நின்று ஜெயிக்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கன்னியாகுமரி, இப்போ இந்த விளவங்கோடு அந்த மாதிரி எலெக்ஷனில் போய் நின்று கூட அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து டவுட் இருக்கலாம், எதுக்குப்பா தேவையில்லாமல் நின்றுக்கிட்டு நமக்கு அந்த இடத்துல எந்த சப்போர்ட்டும் இல்லை. ஆனால் நல்ல ஓட் பேங்க் சரியான டஃப்பு கொடுத்து நாம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதான் நாங்கள் தான் இங்கே ரெண்டாவது பெரிய கட்சின்னு அந்த ஒரு வாய்ப்பையே வாழைப்பழம் மாதிரி தூக்கி கொடுத்துட்டாப்புல ஐயா. இப்போ அந்த ஓட்டுக்கு தான் ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது வேற. ஆனால் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிற மனுஷன்ட்ட எப்படி இவரை நம்பி அடுத்து மொத்த தொகுதியிலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எப்படி போட்டி போடுறது? இப்போ அந்த டவுட் எல்லாருக்குமே வந்துருச்சு. இதுக்கு முன்னாடியாவது ஓரளவுக்கு அவரை நம்பிட்டு இருந்தாங்க, அவர் பேசுனதுக்கு பதில் பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ நிலைமை அப்படி இல்லை. ஐயாவை மொத்தமாக உட்கார வச்சு ஆளாளுக்கு அவங்க மனசில் என்ன இருக்கோ நேரடியாகவே கேட்குறாங்களா. ஐயா எடப்பாடியார் வீட்டில் ஒரு மீட்டிங்கு ஓடி இருக்கு. அதை அந்த ஒட்டு மொத்தமாக எல்லாரும் பெரிய பெரிய ஆளுகள்லாம் கூப்பிட்டு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாம் எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, மறுபடியும் எப்படி நம்மெல்லாம் அமைச்சர் ஆகிறது, நான் எப்படி முதலமைச்சர் ஆகிறது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கிளாஸையே ஐயா எடுத்திருக்கார். அந்த கிளாஸில் தான் சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நீங்கள் பண்ணதெல்லாம் சரிதான், உங்கள் பின்னாடி நாங்கள் நின்னோம். எதுக்காக நின்னோம்? நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும், கட்சி நல்லா இருக்கணும், தொண்டர்களை பெருக்கணும். ஆனால் இங்கே பாருங்க, படுத்து தூங்கிட்டாங்க. அவங்களும் எவ்வளவு எலெக்ஷன் தான் பார்ப்பாங்க. பத்து எலெக்ஷனில் ஏதாச்சும் ஒன்று ஒன்று நீங்கள் ஏதாச்சும் ஜெயிச்சிருந்ததுன்னா அவங்கள உற்சாகப்படுத்தி ஒன்றை வச்சு எப்படி பார்த்தாலும் இன்னொரு பத்து வருஷம் ஓட்டி இருப்பான். ஆனால் உங்களால் ஒன்று கூட ஜெயிக்க முடியலையே. நீங்கள் மறுபடியும் தெம்பா போராடலாம், ஏன்னா போயிட்டு பேசிட்டு தானே வர்றீங்க. ஆனால் கீழே இறங்கி தோ அந்த எதுக்காக நான் இப்போ தோரணம் கட்டுறேன், எதுக்காக நான் வந்து ஐயாவுக்கு பின்னாடி ஓடுறேன் எல்லாரும் கேட்பாங்க இல்லை, என்னங்க புண்ணியம் எப்படியா இருந்தாலும் தோக்கத்தான் போறாரு, ஆனால் அந்த தோக்கிறதையாவது கௌரவமாக தோத்துருக்கலாம்ல விக்கிரவாண்டியில் அப்படின்ற ஒரு பேச்சு அடி வந்துருச்சு. இப்போ அதுக்கு என்னங்க பண்ணணுன்றீங்க அப்படின்ற மாதிரி ஐயா எடப்பாடியார் கேட்குறப்ப இந்த பக்கம் எல்லாருமா இதுக்கு முன்னாடியாவது பிரிஞ்சிருந்தாங்க, இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா. இங்கே பாருங்க, நாம் அந்த சைடில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் வேணும். ஏன்னா நம்ம எங்கே ஸ்ட்ராங்காக இருந்தோமோ அங்கேயே இப்போ நமக்கு கொட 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 கொடன்னு ஆடுது, நம்ப மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம அவங்கள்ட்ட போய் எங்களை நம்புங்கன்னு எப்படி சொல்கிறது? அவங்க எப்படி நம்மளை நம்புவாங்க? அவங்க சொல்கிறத அவங்க வந்து சொன்னா தானே நம்புவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போங்க. இல்லை எத்தனை நாளைக்கு இப்படியே பிரிஞ்சே இருக்குது? பிரிஞ்சு இருக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம்? அவங்க சொன்னது தான் நடக்க போகுது, கடைசியில் அதுதான் நடக்கும். ஒன்றும் இல்லை. என்ன சொல்ல வரான்னா, ஐயா ஓபிஎஸ், அம்மா சசிகலா, சின்னம்மா சசிகலா, இந்த பக்கம் அண்ணன் டிடிவி, இவங்களை எல்லாரையும் பிரிஞ்சு போன அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஒன்று சேருங்க. இது ஒன்று சேர்றது உங்களுக்கு பிடிக்காதுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை நம்ம இப்போ ஒழுங்காக பிடிக்கலன்னா இதுக்கப்புறம் நம்மளால் என்றைக்குமே எதையுமே பிடிக்க முடியாது. நாம் ஒரு அட்டர் வேஸ்ட்டு.
அழகா இருந்த கட்சியை அழிச்சிட்டாங்கன்ற பேர். இந்த சொல்லுவாங்க இல்லை, மருமக வந்தா குடும்பத்தை ரெண்டாக்குனா நாசமாக்குனா கொலைச்சா கடைசியில் புதைச்சே விட்டான்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் உங்களையும் அதிமுகவுக்கு வந்த மருமகளாக பார்ப்பாங்க. தயவு செய்து உங்களுக்கு அந்த பேர் வந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம இருக்கிற வரையும் கட்சி இருக்கணுன்றது வேற, நம்ம இல்லைனாலும் கட்சி இருக்கணுன்றது வேற. அப்படி நம்பித்தானே அம்மா நம்ம எல்லாரையும் நம்பித்தானே ஒப்படைச்சிட்டு போனாங்க. இப்படி நம்ம மாட்டுக்கு அதை வந்து சாகடிக்க போகிறோமே, அது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வியை கேட்டிருக்காங்க. ஐயாவும் ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சிருக்கார். அதை யோ அதாவது தோணும்ல, கரெக்டு தானே, இவங்க எல்லாரும் எதையாச்சும் ஒன்று தப்புன்னு சொல்லலான்னு பார்த்தா எந்த இடத்துலையுமே இதை தப்புன்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பாயிண்ட் ஏன்டா இப்படி ஆயிட்ட அப்படின்ற மாதிரி ஐயா உள்ளுக்குள்ளே பயங்கரமாக அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கார். ஒரு மன போராட்டத்துக்கு அப்புறம் ஐயா ஒரு முடிவுக்கு வந்திருக்கார். நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடக்க போறவை நல்லவையாகவே இருக்கட்டும், அவைகளை மட்டும் நம்ம உள்ள விட வேண்டாம், எடுத்த முடிவு எடுத்ததாகவே இருக்கட்டும். ஏன்னா ஐயாவுக்கு இதுக்கப்புறம், ஏன்னா ஒருவேளை உள்ளே வந்துட்டா இப்போ ஐயாவுக்கே பயம், நம்மளை இதுக்கு முன்னாடி அவங்க அதாவது இவங்க மதிக்கிறாங்க மதிக்கல வேற, கீழே இருக்கிறவங்க மதிப்பாங்களா, நாம் ஒன்றும் இல்லைன்னு நம்மளே கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரிலாம் ஆகிப்போச்சு. இவங்க இல்லாமல் நம்மளால் எதுவும் பண்ண மாதிரி, இதுக்கு முன்னாடி நம்ம பவர்லேருந்து நம்ம சைடு எல்லாம் இருந்தாங்க, நம்ம பேசுனதை நம்புனாங்க, நம்ம தூக்கி பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த பழைய மரியாதை மறுபடியும் அங்கே கிடைக்குமா, இல்லை முதுகுக்கு பின்னாடி போயிட்டு எதாவது சொறி வாங்கலா? அந்த டவுட்டெல்லாம் ஐயாவுக்கு ஓடி இருக்கும், ஓடாமலாம் இருக்காது. ஏன்னா பவரில் இருந்துட்டு மறுபடியும், ஏன்னா இருந்தவங்களை எப்படியெல்லாம் துரத்துனாருன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். மறுபடியும் துரத்துனவங்களை வாங்க உங்கள் தயவு எனக்கு வேணும் அப்படின்னு அவங்கள்ட்ட போய் நின்னோன்னா, ஒருவேளை தப்பி தவறி சேர்ந்ததுக்கப்புறம் ஜெயிச்சிட்டோம், ஏதோ கொஞ்சம் கணிசமான இருக்கிறத இப்போ காப்பாற்றிக்கிட்டாலே போதுமே, அதுவே பெரிய விஷயமாச்சு. இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் இது இல்லாமல் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் இந்த ஒரு ஐடியா மட்டும் நமக்கு வேண்டாம். அந்த ஐடியா இல்லாமல் வேற எந்த ஐடியா வேணாலும் சொல்லுங்கள், நான் எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்குறேன், ஆனால் இதுக்குள்ளே மட்டும் நான் இறங்கவே மாட்டேன். கடைசி வரைக்கும் அதை சொல்லுவாள், நான் இருக்கிற வரைக்கும் இந்த செவத்தை உடச்சி எவனும் உள்ளே வர, இந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பக்கம் பிரித்தது பிரித்தது தாண்டா அப்படின்ற மாதிரி ஐயா ரொம்ப சைலண்ட்டாக ஆசுவாசமாக சொல்லியிருக்கார். அங்கே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் முடிஞ்சு பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், ஒருவேளை முடிஞ்சால் அவரோட முடியட்டும், இல்லை அவர் இந்த, ஏன்னா இந்த முறை அவர்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கு மட்டும் இல்லை, சொன்ன மாதிரி அதிமுகவுக்கும் வாழ்வா சாவா போராட்டம் இருந்தால் மண்ணுக்கு, இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அப்படி ஒன்று இருந்ததே மறந்துடும். ரெட்டலை சின்னம் வேற எங்கேயாவது போனாலும் போயிடும். ஒரு கட்சியோட சின்னமாகவே இருக்கு. ஏன்னா மேலே இருக்கிறவங்க தான் அவ்வளோ தூரம் அதை கிரிப்பாக பிடிச்சிக்கணும். எப்பயுமே தன்னோட ஈகோ, தன்னோட பதவி, தான் எந்த இடத்துலையும் தலை குனிஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்கு இருந்துச்சுன்னா அவர் விட்டு கொடுக்க மாட்டார். நான் தான் முக்கியம், எனக்கு கட்சி முக்கியம் இல்லை. அதே நேரத்தில் பரவாயில்ல, நம்மளை சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்மளோட இமேஜை கொஞ்சம் கீழே இறக்கி நாமளும் வந்து கட்சியை மேலே தூக்கி தாங்கி பிடிக்கலாம், கட்சியை காப்பாற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா மேபி ஐயா இதை கன்சிடர் பண்ணுறாரு. பட் ஐயாவோட ஃபேக்டும் கரெக்டு. இதுக்கப்புறம் இவங்க முன்னாடி நம்ம எப்படி இருக்குது, மறுபடியும் அதே மரியாதை நமக்கு அதே மாதிரி கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு அதுவும் கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் உள்ளே விட்டாலும் மறுபடியும் அவங்க வந்து அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கிறது. ஏன்னா தூரமாக இருக்கிறப்ப என்ன வேணாலும் பேசலாம், பக்கத்தில் உட்காந்துருக்கப்ப ஏற்கனவே பேசுனதெல்லாம் பல முறை மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஓடும், இவங்களுக்கு ஓடும், எந்நேரமும் பக்கு பக்குன்னு இருக்கணும். ஒரு மிகப்பெரிய டிசிஷன் தான். பட் ஆனால் இதை எடுப்பாரா மாட்டாரா அப்படின்றது அவங்களோட ஐயாவோட டிசிஷன் தான். சோல் சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப் ஆகிட்டார் இப்போ அதிமுகவுக்கு. அவரோட டிசிஷன் தான், அவர் எடுக்கலாம் எடுக்காமலும் போகலாம். பட் ஆனால் கீழே தொண்டர்கள்னு ஒருத்தருங்க இருக்காங்கல்ல, அவங்க இத்தனை வருஷம் அவ்வளோ, எனக்கு தெரிஞ்சு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும்லாம் இருக்கிறாங்க அதிமுகவோட தொண்டர்கள். அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அவங்களோட என்ன என்னவா இருக்கும், இவங்க மூணு பேரும் உள்ள விடலாமா, இல்லை ஐயாவே இருந்து கடைசி வரைக்கும் அதிமுக காப்பாற்றி கட்டி காப்பாற்றி தூக்கி கொண்டு வந்துடுவாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்ப்போம், சொல்லுங்கள், தப்பு இல்லை. நீங்கள் என்ன நினச்சாலும் அதை சொல்லலாம். ஆமாம், இல்லை ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம், இல்லை சேர்த்துக்கலாம் சொல்லலாம், இல்லை எதுவுமே வேண்டாம் பேசாமல் எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் தலைவராக போடுங்க, அதையும் சொல்லுங்கள். உங்கள் மனசில் என்ன தோணுதோ அது எல்லாத்தையும் சொல்லுங்கள், தப்பே இல்லை. ஆ நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.